வணக்கம். வால் ஸ்ட்ரீட்ல சீக்கிரமா பணம் சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல சில வழிகள் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மொத்தமா காலி பண்ணிடும். அப்படிப்பட்ட ஆபத்தான விளையாட்டுகளை பத்தி புகழ்பெற்ற முதலீட்டாளர் பீட்டர் லிஞ்ச் நமக்கு என்ன எச்சரிக்கை கொடுக்கறாருன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். பீட்டர் லிஞ்ச் இங்க இருந்தா ஆரம்பிக்கிறாரு. பாருங்க, முன்னாடிலாம் மக்கள் ஒரு கம்பெனியோட பங்கை வாங்கினா அந்த கம்பெனியில ஒரு சின்ன பார்ட்னர் அவர் தான் நினைச்சாங்க. ஆனா இப்போ மார்க்கெட்டோட குறுகிய கால ஏற்ற இறக்கங்கள் மேல பெட் கட்டுறாங்க. இது முதலீடோட அடிப்படை நோக்கத்தையே மாற்ற ஒரு பெரிய, ரொம்ப ஆபத்தான ஒரு மாற்றம். இந்த விளையாட்டுல ஜெயிக்கிறது எவ்ளோ கஷ்டம்னு தெரிஞ்சுக்கணுமா? சிகாகோ, நியூயார்க்ல இருந்து வர ரிப்போர்ட்ஸ் படி ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ற நூறு சாதாரண ட்ரேடர்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பேர் பணத்தை இழக்கிறாங்களாம். அதாவது இதுல ஜெயிக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட நடக்காத காரியம். சரி, இந்த ஆபத்துகள் ஏன் இவ்ளோ அதிகம்னு நாம புரிஞ்சிக்க இன்னைக்கு இந்த ஆறு முக்கியமான விஷயங்களை தான் ஒன்னு ஒன்னா பார்க்க போறோம். முதல்ல, இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ஏன் பீட்டர் லிஞ்ச் ஒரு முதலீடா பார்க்காம ஒரு சூதாட்ட விடுதியோட, அதாவது ஒரு கேசினோவோட ஒப்பிடுறாரு? வாங்க, அதுக்கான காரணத்தை பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு ஸ்மார்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் வழின்னு விளம்பரம் செய்யலாம். ஆனா லிஞ்ச் என்ன சொல்றாருன்னா, உண்மை அது இல்ல, இது ஒரு விளையாட்டு. அதுவும் நீங்க ஒரு கேசினோல ஜெயிக்கிறத விட இதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப மோசம். சரி, இந்த பொறிகள்ல குறிப்பா ஆப்ஷன்ஸ் எப்படி வேலை செய்யுது, நீங்க ரொம்ப சரியா கணிச்சா கூட அது எப்படி உங்களை ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டி விடும்னு இப்ப பார்க்கலாம். இங்க தான் அசல் பிரச்சனையே இருக்கு. ஆப்ஷன்ஸ்க்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் உண்டு. நீங்க அதை வாங்கின நிமிஷத்துல இருந்தே டைமரோட ஆரம்பிச்சிடும். நேரம் உங்களுக்கு எதிரா வேலை செய்யும். உங்க பணத்தை ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா கரைக்க ஆரம்பிச்சிடும். இத புரிய வைக்கிறதுக்கு லிஞ்ச் ஒரு சோகமான கதையே சொல்றாரு. கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க ஒரு சூப்பரான கம்பெனியை கண்டுபிடிக்கிறீங்க. அதோட ஸ்டாக் விலை கண்டிப்பா ஏறும்னு உங்களுக்கு தெரியும். ஆனா ஸ்டாக்ஸ வாங்குறதுக்கு பதிலா நீங்க ஆப்ஷன்ஸ வாங்குறீங்க. ஆனா என்ன நடக்குது? நீங்க நினைச்ச மாதிரி ஸ்டாக் விலை உடனே ஏறல. நீங்க காத்திருக்கீங்க. உங்க ஆப்ஷனோட மதிப்பு ஒவ்வொரு நாளும் கரைஞ்சிட்டே இருக்கு. கடைசியில அதை எக்ஸ்பயர் ஆகி உங்க மொத்த பணமும் போயிடுது. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, அதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஸ்டாக் விலை ராக்கெட் மாதிரி மேல போகுது. உங்க கணிப்பு சரி, ஆனா உங்க டைமிங் தப்பு. ரிசல்ட் மொத்தமும் நஷ்டம். இந்த ஆப்ஷன்ஸ் கதை ஒரு ஸ்டாக்கை சொந்தமா வச்சுக்கிறதுக்கும் ஆப்ஷன்ஸை வச்சு விளையாடுறதுக்கும் இருக்கிற ஒரு அடிப்படை வித்தியாசத்தை நமக்கு காட்டுது. ஒன்னு செல்வத்தை உருவாக்குது, இன்னொன்னு அது வேற. இதுதான் அந்த முக்கியமான வித்தியாசம். நீங்க ஒரு ஸ்டாக்கை வாங்குறீங்கன்னா ஒரு கம்பெனியோட வளர்ச்சியில நீங்களும் ஒரு பார்ட்னர். ஆனா ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அப்படி இல்ல. அது ஒரு ஜீரோ சம் கேம். அதாவது ஒருத்தர் ஜெயிக்கணும்னா இன்னொருத்தர் தோத்தே ஆகணும். இங்க புதுசா எந்த செல்வமும் உருவாகல. பணம் ஒரு பாக்கெட்ல இருந்து இன்னொரு பாக்கெட்டுக்கு மாறுது, அவ்வளவுதான். சரி, ஆப்ஷன்ஸ் ஒரு பொறின்னா மார்க்கெட் விழுன்னு பெட் கட்டுறத பத்தி என்ன சொல்றாரு? ஷார்ட்டிங். அதுலயும் நிறைய ஆபத்துகள் ஒளிஞ்சிருக்குன்னு லிஞ்சு எச்சரிக்கிறார். ஷார்ட்டிங்கை ஈஸியா புரிஞ்சுக்கணுமா? இப்படி யோசிங்க. உங்க நண்பர்கிட்ட இருந்து ஒரு பொருளை கடன் வாங்கி அதை வித்துடுறீங்க. அப்புறம் அதோட விலை குறையும் போது கம்மி விலைக்கு வாங்கி திருப்பி கொடுத்துடலாம் நினைக்கிறீங்க. இதுதான் ஷார்ட்டிங். உங்களுக்கு சொந்தமில்லாத ஒன்ன விற்கிறது. ஆனா ஒரு ஸ்டாக்கை ஷார்ட் பண்றதுல இருக்கிற உண்மையான பயங்கரம் என்ன தெரியுமா? அது முதலீட்டோட இயல்பான விதிகளுக்கே அப்பாற்பட்டது.
நீங்க ஒரு ஸ்டாக்கை வாங்குனா உங்க ரிஸ்க் லிமிடெட். ரொம்ப மோசமா போனா நீங்க போட்ட பணம் ஜீரோ ஆகும், அவ்வளவுதான். ஆனா நீங்க ஒரு ஸ்டாக்கை ஷார்ட் பண்ணும்போது உங்க நஷ்டத்துக்கு எல்லையே கிடையாது. அந்த ஸ்டாக் விலை எவ்வளவு வேணாலும் ஏறிக்கிட்டே போகலாம், உங்க நஷ்டமும் முடிவில்லாம ஏறிக்கிட்டே போகும். நீங்க ஷார்ட் பண்ண ஒரு ஸ்டாக்கு உங்களுக்கு எதிரா மேல போக ஆரம்பிக்கும் போது ஏற்படுற அந்த பயத்தை பீட்டர் லிஞ்ச் இந்த ஒரு வரியில அழகா சொல்லிட்டார். சரி, இவ்ளோ ஆபத்துகளை பார்த்ததுக்கு அப்புறம் நம்மள மாதிரி ஒரு சாதாரண முதலீட்டாளருக்கு லிஞ்ச் சொல்ற ஃபைனல் அட்வைஸ் என்ன? இறுதி முடிவு ரொம்ப சிம்பிள் அண்ட் கிளியர். சராசரி முதலீட்டாளர்கள் உண்மையான கம்பெனிகளை ஆராய்ஞ்சு முதலீடு பண்றதுல கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி குறுகிய கால சூதாட்டங்கள் நம்ம கவனத்தை திசை திருப்பி நம்ம பணத்தை ரொம்ப பெரிய ஆபத்துல தள்ளிவிடும். இந்த விஷயத்துல லிஞ்ச் மட்டும் தனியா இல்ல. இன்னொரு பெரிய முதலீட்டு மேதை வாரன் பஃபெட் கூட இதே தான் சொல்றாரு. அவரும் ஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸை தடை செய்யணும்னு நினைக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, உலகத்தோட ரெண்டு பெரிய இன்வெஸ்டர்ஸ் இதை இவ்ளோ கடுமையா எதிர்க்கிறாங்க. அப்போ நாம ஏன் இதை பார்த்து ஈர்க்கப்படுறோம்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.